எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகள் மற்றும் வளர்ப்பு ஆடுகளுக்கான குட்டிகள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். அண்ணா வணக்கம். அப்படியே மைக்க பிடிங்க, மாட்டிடுறேன், அவ்வளவுதான்.
ஆ இவ்வளோ மாட்டுங்க.
இருங்க இருங்க, அப்படியே உள்ள சொல்றீங்கன்னா முடிஞ்சுது.
ஆ
ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு ஒன்றா அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லைங்க.
சிறப்பு இல்ல.
ஆமாங்க, எல்லாம் மழை பெஞ்சதுனாலைங்க.
என்ன காரணங்க? மழை காரணம்.
ஆமாம்,
சரி சரி. இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
நாலு தான் கொண்டு வந்தனுங்க, அப்படியே நிற்கிது.
நாளை அப்படியே நிக்க மாட்டிருக்கு. சரி, இதெல்லாம் ஒண்ணு என்ன விலைன்னா வருது?
ஏழு ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறேனுங்க.
சரி, எல்லா இடத்துலயும் ஒரு நாலு மாசம் குட்டி இருக்குமா?
ஒரு இருக்குங்க,
நாலு மாசமான குட்டி ஒவ்வொன்று ஏழு ஐநூறு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
Welcome to Tamil Singam channel.
இதுல எத்தனை கடை எத்தனை பிறவை இருக்குண்ணா?
நாலுமே கிடாதாங்க.
நாலுமே கடா குட்டி தான். சரி ஓகே. இந்த மாதிரி கடா குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் எப்படி ஒரு பத்து உருப்படி இருக்கும்.
பத்து இருக்கும். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
எண்பது பன்னெண்டுங்க சைபர் ஒன்பது பதினேழு இருபத்தெட்டு.
ஆ, இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லா சந்தைக்கும் போவோம்.
எல்லா சந்தைக்கும். சரி ஓகே, அவ்வளவுதான்.
சரி, ரொம்ப நன்றி.
அப்படியே இந்தல பார்த்தோம்னாலும் வளர்ப்புக்கு தேவையான ஆடுகள் நிறைய கொண்டாடுவாங்க. இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
சரி சரி சரி. மழை என்ன வாட்டி
சரி பேசுங்க பேசுங்க. அப்படியே நான் அந்தல பார்த்துட்டு வரேன். அப்படியே நம்ம விவசாயி பச்சை துண்டுக்கு வரணும். அதுக்குள்ள கூப்பிடுறேன். அப்படி சொல்லுங்க,
வளர்ப்புக்கு தான் வாங்கிக்கிறேங்க.
வாங்கியிருக்கீங்களா நீங்க?
ஆமாங்க
அண்ணன் வந்து நாலு குட்டி ஒட்டுக்கா வாங்கியிருக்காரு.
ஆமாங்க.
நாலுமே வளர்ப்புக்கு தாங்கிறாரு. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
நாலு சேர்ந்து பன்னெண்டு ரூபாய்ண்ணா.
நாலுங்க இருந்து பன்னெண்டு ரூபாயா?
ஆமாங்க,
என்னங்க சொல்றீங்க?
கம்மி ரேட்டுங்க. எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
இன்னைக்கு இந்த வாரம் சந்தை மலிவா போயிட்டு இருக்கா, அதனால கம்மி ரேட்டுக்கு வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க. வளர்ப்பு குட்டியெல்லாம் வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க.
என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
பதினஞ்சு ரூபா சொல்லிக்கிறாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டுருக்குறேங்க.
ஆஹ் பன்னெண்டு ரூபாய்க்கு மோதிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரி சரி.
ரெண்டு கிடா குட்டினா ரெண்டு மூட்டு குட்டினா அது ஆடெல்லாம் கொஞ்சம் லெவலாக தான் இருக்குது.
ஆஹ்
தெளிவாக இருந்தால் வாங்கிக்கலாம்.
லெவலா இருக்கு.
ரேட் வச்சு வேற போகுங்க.
சரி சரி ஓகே. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் காங்கேயத்துலேருந்து வரேங்க.
காங்கேயத்துல இருந்து வர்றீங்க. இங்க இந்த சந்தை எப்படி இருக்குங்க?
சந்தை நார்மலாக இருக்குதுங்க.
ரேட் எல்லாம்
ரேட்டு ஓரளவுக்கு இருக்குதுங்க.
ஓரளவுக்கு இருக்கு. சரி ஓகே.
போன வாரம் ஓகே.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா குட்டி சேலம் கருப்பா?
குட்டி ஆடு சினையாடு. ஆமாங்க, சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு ரெண்டு குட்டியோட விற்பனை கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு பாக்குறதுக்கு கடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணாமா?
ஆமாங்க, ஒன்று கிடாய் ஒன்று பொட்டைங்க.
ஒண்ணு கடாய் ஒண்ணு பிறவை.
ஆமாங்க,
ஆஹ் என்ன ரேட்டு வருதுங்க?
பதினாறு ரூபா சொல்லிச்சுங்க.
பதினாறு.
ஆமாங்க, ஆடு நல்லா நெட்டோட்டம் பாருங்க, நல்லா பெருவெட்டு.
கடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு இருக்கு. நெட்டு ஓட்ட ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் குட்டியை போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
குட்டி போட்டு எட்டு நாள் ஆகுதுங்க.
எட்டு நாள் ஆன குட்டியோட.
எட்டு நாள் ஆகுது. நீ கேட்டீங்கன்னா சரி.
ஆஹ் இது வந்து ஆடு குட்டி என்ன விலை சொல்றீங்க?
பதினாறு ரூபா சொல்லிச்சுங்க.
பதினாறு சொல்றீங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஆமாங்க ஆமாங்க. ஒரு பதினாலு ஐநூறு வந்தால் கொடுத்துடலாங்க.
பதினாலு ஐநூறு வந்தா கொடுக்கலாம்,
பதி பதினாலுக்கு பதிமூணு ஐநூறு கேட்குறாங்க. இன்னொரு ஐநூறு சேர்ந்து வந்தால் கொடுத்துடலாங்க.
கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
ஆஹ் இது வந்து பல்லு எத்தனை பல்லுமா?
ரவுண்டாக எதிர்பார்த்து பாஞ்சு ரூபா எதிர்பார்த்தங்க. இன்னைக்கு கொஞ்சம் மழை மழை டைம் காட்டி இன்னைக்கு கொஞ்சம் ஒரு ஐநூறாயிரம் முன்ன பண்ண கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு அனுசரிச்சே கொடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
இது பல்லு எத்தனை பல்லு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
குட்டி போட்டு போய் பத்து நாள் ஆகுது.
பத்து நாள் ஆகுது.
ஆமாங்க.
சரி ஓகே. இது ஒண்ணுதான் கைவசம் இருக்குங்களா?
அது ஒரு ஆடு தலையீத்து பிறவைங்க. லோ பட்ஜெட்டு, பல்லே போடல.
லோ பட்ஜெட்டு, பல் போடாத குட்டி, பல் போடாத ஆடு.
குட்டி எழுப்பி போடுங்க.
குட்டி கடையே பிறவையா?
பிறகு குட்டிங்க எட்டு ஐநூறு சொல்லிச்சு.
பிறவை குட்டி எட்டு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாங்க. ஏழு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆ ஏழு ஐநூறு வந்தா கொடுத்துடலாம்.
நான் ஒரு ஏழு ஐநூறு வந்தால் கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் குட்டி விற்கிது.
லோ பட்ஜெட் ஏழு ஐநூறுக்கு ஆடும் குட்டியுமே.
ஆமாம், குட்டி விற்கிதுற இன்னைக்கு ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு குட்டியோட ஆறு தரேன்.
குட்டி எத்தனை மாசம் இருக்கு?
குட்டிக்கு என்ன பண்ண இருபது நாள் தருக்கு, இருபது இருபத்தஞ்சு நாள் தருக்கு.
இருபது நாள் தான் இருக்கு. சரி ஓகே. இந்த ஆடு வந்து குட்டியோட வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
முத்தூர் இதுங்க இந்த சந்தைங்க குன்னத்தூர்.
இந்த சந்தை ரெண்டு சந்தை தான்.
ஆமாம், ரெண்டு சந்தை.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆனால் மோகன் பாபு பெருந்துறைங்க. Nine five double zero two eight five seven six ஒன்று.
சரி ஓகே.
நன்றிங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குது?
இங்கே ஏதோ மழை வேணுக்கு சுமாராக வைக்கிது.
சுமாரா விக்குது. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நான் அஞ்சு கொண்டாந்து அஞ்சு நிற்கிதுங்க.
அஞ்சு நிக்குது.
ஆமாம்.
சரி, இது இந்த ஆட்டை பத்தி ஃபர்ஸ்ட் டீடைல் சொல்லிருங்க.
ஆடு நாலு பல்லு நாலு பல்லுங்க. எழுபது ரூபா சொல்லிச்சு. ரெண்டு க கடையன் போடணும்.
கிடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு நாலு பல்லு.
ஆமாம். ம் இருபது ரூபா சொன்னங்கண்ணா.
என்ன ரேட் சொல்றீங்க? இருபது ரூபா சொல்றீங்க. பல்லு ஈத்து எத்தனை இறங்கிருக்குண்ணா?
ஆமாம். இது ரெண்டாம் நேற்றுங்க. நாலு பல்லுங்க.
ரெண்டா நீத்து நாலு பல்லு. இந்த ரெண்டு குட்டியோடைங்களா?
ம்.
இந்த ரெண்டு குட்டியோட கிடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு ரெண்டுமே பாக்குற ஜம்முன்னு இருக்கு. அப்படியே அது கொட்டாய் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த ஆடு
அந்த ஆடு ரெண்டு ஜனை முப்பத்தொரு ரூபா சொன்னேன். ரெண்டு ஜனை.
ரெண்டும் சேர்ந்து முப்பத்தி ஒண்ணு.
ம்.
அது எத்தனை பல்லு?
அது பல்லு இது மூணு அணை சென்னைங்க.
மூணா நீத்து சனை, அது ரெண்டா நீத்து சனை.
மூணு ரெண்டாம் சென்னை.
ரெண்டுமே சனை ஆடுன்னா எத்தனை நாள்ல குட்டி போடுங்க?
ரெண்டு குட்டி இன்னும் ஒரு மாதத்தில் போட்டு
இன்னும் ஒவ்வொரு மாசத்துல குட்டி போட்டுரும். சரி ஓகே. இந்த ஆடுனா மோளை ஆடு உங்களுக்கு தான்.
அது அந்த மூளையாயிரம் படத்தை பாருங்க. ஆமாம்.
அது குட்டியோட இருக்குங்களா?
ரெண்டு கடை ரெண்டு மூணு குட்டி தான் ஆடு பதினேழு ரூபா சொல்லிச்சு. ரெண்டு பல்லு பொல்லு.
பல்லு போடல, ரெண்டு குட்டியோட இருக்கு.
ஆமாம்.
அது என்ன விலை வருங்க?
தலை தலைத்து பதினேழு ரூபா சொல்லிச்சுண்ணா.
தலையீத்து
பதினேழு.
பதினேழு. அதாவது தலைச்சேரியில சேருமா?
ஆமாம் ஆமாம்.
தலைச்சேரியில சேர்ற ஆடு ரெண்டு குட்டி. கிடா ஒண்ணு பிறகுன்னா ரெண்டு பிறகுயா?
ரெண்டு பிள்ளைங்க.
ரெண்டுமே புள்ள. சரி ஓகே. இது போக வேற ஆடுகள் எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
அது நாலு பல் மூணு கிடா குட்டி.
நாலு பல்லு கெடா குட்டியோட.
ஆமாம். பதினோரு ரூபா சொல்லிச்சு.
அது தலையீத்துங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் ஒரு குட்டியோட தான் இருக்கு, ஒரு பையன் மட்டும் தலையீத்து.
ஒரு பையன். ஆமாம்.
சரி ஓகே. இது போக இந்த ஆடு நீங்க கொடுத்ததா?
ஒம்பது ரூபா பத்து ரூபா கேட்குது. இல்லை அதை
அது வேற. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிருங்க.
ஆ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு. சின்னச்சாமிங்க, பெருந்துறைங்க, திருவாங்கடப்பாளையம்.
திருவேங்கடம்பாளையம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
அப்படியே உள்ள பாத்தீங்கன்னா மூணு குட்டி வர்க்க ஆடு கொண்டாந்துருக்காங்க. என்ன மூணு குட்டி வர்க்க ஆடா?
ஆ பாருங்க.
மூணு குட்டி வர்க்க ஆடு என்ன என்ன வேலை சொல்றாங்க?
பேசிட்டு இருக்கிறாரு. ஆடு
அவர் வேலை மோதிட்டு இருக்காங்க. மூணு குட்டி வர்க்க ஆடு அவ்வளவு சீக்கிரம் வராது நம்ம சந்தைக்கு. மும்மரமா வியாபாரம் மோதிட்டு இருக்கு. பதினேழு சொல்றீங்க. மூணு குட்டி. மூணு குட்டி வர்க்க ஆடு ஆஹ் பதினேழு சொல்றாங்க. எத்தனை கடை எத்தனை பறவை இருக்குண்ணா? கிடாய் ஒண்ணு, பறவை ரெண்டு. எத்தனை நாள் குட்டிங்க? பாஞ்சு பதினாறு நாள் தான் ஆகுது. என்ன ரேட்ல பதினாறு கொடுப்பீங்க? கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு வேணும் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? உங்களையும் அவரையும் வா. அப்ப சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகே. செனையாடு ரெண்டு மூணு குட்டி இருக்கு. வீடு எடுக்கிறதுக்கு அளவு வீடு எடுத்துக்கலாமா? அவரா ஓனரா? அண்ணா வணக்கம். அப்படியே பேசிடுங்க. ஆஹ்
டைம் பாஸ் நீங்களா அப்ப போறீங்க, அது வரைக்கும் சந்தோஷம்.
இது வேறயா? இன்னைக்கு வந்து சந்தை நல்லா எப்படி போகுதுங்க?
ரொம்ப நல்லதுண்ணா.
ரொம்ப டல்லு.
ஆமாங்கண்ணா.
எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா அஞ்சு கொண்டாந்துங்கண்ணா, ஒண்ணுதான் கொடுத்தேன், நாலு நிக்குது.
நாலு விக்குது.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
சரி, இதெல்லாம் செனையாடுங்களா? இது எப்படி ரெண்டு குட்டியோ மூணு குட்டியோ இருக்குங்களா?
ரெண்டு குட்டி வரைக்கும் தாங்கண்ணா.
ரெண்டு குட்டி இருக்குங்களா? இது என்ன ரேட்னா வருது இந்த செனையாடு?
ஆமாங்க, அது ரெண்டு சேனைங்க அண்ணா. அது பதினாலு ரூபா சொல்றேங்கண்ணா, ஒரு பன்னெண்டு ரூபாய்னா கொடுத்துடலாம்.
ஆ பன்னெண்டு ரூபா முடிக்கலாம். அதுங்க அது செனையாடு தான்.
ஆமா, அதுவும் தனியார் தான்.
அது என்ன ரேட் வருங்க?
அது அதே ரேட்டு தாங்கண்ணா.
அது பன்ன பதினாலுல முடிக்கலாம்.
ரெண்டும் ஒரே சேம் தான். ஆ ஆ
சரி சரிங்க. இது ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா வரும்?
அண்ணா பதிமூணு ரூபா சொன்னாங்கண்ணா, ஒரு பன்னெண்டு ரூபாய்னா கொடுத்துடலாங்கண்ணா.
ஆ பன்னெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
ஆ
இதுல எ- எது எத்தனை குட்டி பறவை, எத்தனை க- கடை?
ஒரு கடை ஒரு பிறவை.
ஒரு கடை ஒரு பறவை. ஈத்து எத்தனை இறங்கி இருப்பீங்க?
அண்ணா இது நாலாவது போகண்ணா.
நாலாவது ஈத்து.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள், சினை ஆடுகள், குட்டியோட ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நம்பர் கொடுக்குறேங்கண்ணா, double nine double four five one nine eight double three.
சொல்லிடுங்க. ம் சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Okay ஓகே.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா எல்லாமே, ஏன்னா இதெல்லாம் சினையே வரதில்ல. அப்படியா? சரி ஓகே. அப்ப அவர் எடுத்துட்டாரு இல்லைங்க, அவர் எடுத்துட்டாரு நம்ம இன்னொருத்தர். அதனால நம்ம இதுல போலாம். ஆஹ் செம்பரி. ஏ, இதெல்லாம் என்ன ரேட் வருது செம்பரி பூரா?
இருபது ரூபா சொல்றோம்.
இதுல இருபது ரூபா ரேஞ்ச் வருது. ஆஹ் எல்லாமே கடாய்ங்களா? எல்லாமே கடை. எத்தனை நாள் ஆன ஆடுண்ணா இதெல்லாம்?
நல்லா ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷம் இன்னும் பல் போடல. ஆஹ் நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரி?
நாங்கள் வளர்த்து
வளர்த்தி கொண்டாடுறீங்க. எங்க இருந்து வர்றீங்க?
ஜெயமங்கலம்.
விஜயமங்கலம். எப்படி பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் நேச்சர் முறை தான்.
மேய்ச்சல் முறையில. இல்ல நிறைய ஆடுகள் வச்சிருக்கீங்களா? இல்ல இருபது ஆடு முப்பது ஆடு வந்து இதெல்லாம் ஒரு வருஷம் கடாய்.
ஒரு இருபது முப்பதாயிரம்
நீங்க இதுலயே வந்து பெரிய பெரிய ஆடு இந்த பக்ரீத், ரம்ஜான் அந்த மாதிரி தேவைகளுக்கு வேணாலும் உங்ககிட்ட கிடைக்குமா?
நான் இருக்கு. இப்போ நான் கொண்டு வந்துட்டேங்க இந்த டைம் இல்லை.
இப்ப இது இல்ல இல்ல நான் அந்த டைம்ல கேட்டா கிடைக்குங்களா? சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
எல்லாம் ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய்னு கொடுக்கலாம். நான்
அறுபத்தி அஞ்சுனா நாலும் சேர்ந்து கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் ஏ தர முடியுங்களா? அப்படியே சொல்லிடுங்க.
nine eight four two double nine five one five one.
Five one five one பேருங்க?
Ramkumar Vijayamangalam.
ம் Vijayamani. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சினை ஆடுகள் மட்டும் இல்ல, விரதல் ஆடுகளும் நிறைய விற்பனைக்கு வரும். ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டாந்துருக்காங்க. ஐயா இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே பேசிடுங்க. இது என்ன குட்டியோட இருக்குங்களா இல்ல விரதலா?
குட்டியோட ரெண்டு ரெண்டு தலையீத்துங்க.
குட்டியோட தலையீத்துங்களா? தலையீத்து ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க.
ஆமாம்
பாக்குற ஜம்முன்னு இருக்கு ஆடு, மோளை ஆடுதான். இது ரெண்டு குட்டிங்களா?
ஆமாம். இந்த ரெண்டு தானு.
கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணுங்களா?
ஆமாம்.
ஆஹ் என்ன விலைங்க வருது ரெண்டுக்கு சேர்ந்து?
அது பதிமூணு ரூபா வருதுங்க.
பதிமூணு சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் போதுறாங்க?
அது பதினொன்று இரநூறு பதினொன்று ஐநூறு கேட்குறாங்க.
பதினொன்னு ஐநூறு தான் கேக்குறாங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ பண்ணலாங்க.
இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் தேக்கம் தானுங்க.
தேக்கம் தான் எல்லாம் மழை வர மாதிரி இருக்குங்காட்டி கொஞ்சம் இதா போகுது.
ஆமாங்க.
சரி, அது உங்களுக்கு அந்த குட்டி அது அப்படியே கொஞ்சம் நகர்ந்துங்கண்ணா.
அது நம்மளுக்கு தானுங்க.
ஒரு குட்டியோட இருக்குங்களா?
அது ஒரு குட்டி
ஒரு குட்டி. அது தலையீத்துங்களா இல்லை ஈ தரீங்களா?
தலையை தலையை அது ஒன்றும் பல்லே போடல.
தலையீத்தான், பல்லே போடல. அது என்ன விலை வருங்க?
அது பன்னெண்டு ரூபா சொல்லுதுங்க.
பன்னெண்டு ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
ஆஹ் சரி ஓகே. இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க ஐயா?
நான் இப்போ முத்தூர் போவேன், பெருந்துறை போவேன், கணாவரம் போவேன்.
கனகாபுரம் போவீங்க. கனகாபுரம் சந்தை என்னைக்குங்க?
நாளைக்கு.
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை.
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நம்பர் எனக்கு சொல்ல தெரியாதுங்க.
அப்படிங்களா? இப்போ வார வாரம் இங்க குன்னத்தூர் சந்தை வந்துருவீங்க, இங்க வந்தா வாங்கிக்கலாம்.
ஏ வரும் வரும். குன்னத்தூர் பெருந்துறை.
ம் சரி ஓகேங்க, ரொம்ப
சரி.
அப்படியே கடைசியா செம்புலிக்கு வந்துட்டோம். செம்புலி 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 செம்புலிகள் நிலவரம் பாத்துருவோமா? இங்க பாத்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. கிளைமேட்டுக்கு அதுக்கு கலர்ஃபுல்லா இருக்கு. அண்ணா வணக்கம். வாங்கடா, வந்துட்டீங்களா அப்படிங்கிறீங்களா?
ஆடே நிக்கலிங்க.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து நிலவரம் எப்படி போகுது? இந்தாங்க டீ குடிச்சிட்டு தெம்பா பேச சொல்றாங்க.
நான் கோவில் மட்டும்
இன்னைக்கு வந்து நிலவரம் நிலவரம் எப்படி போகுது?
இன்னைக்கு கேள்வி இல்லை, கேள்வி இல்லைங்க.
கேள்வி இல்ல, மழை வர மாதிரி இருக்குங்காட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
மழை வந்து மழை நிறுத்திட்டு வாங்க.
இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க?
இதெல்லாம் ஆறு ரூபாய சொல்லுது,
ஆறு ரூபா சொல்றீங்க ஒவ்வொன்னு. எத்தனை?
அஞ்சு ரூபாய கேக்குறாங்க.
ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமா?
ஆ மூணு மாசத்தை
மூணு மாசம் தான். இதெல்லாம்
அது ஆட்காட்டில் கேளுங்க.
ஆட்டுக்காரர்கிட்ட தான் கேட்கணுமா? அது வேற குரூப்பா?
ஆ இது நாலு மாசம் இருக்கு.
நாலு மாசம் குட்டி. இது என்ன ரேட் வருங்க?
ஆமா, இது ஆறு ரூபாய வருங்க.
ஆஹ் மூணு மாசம் குட்டி ஆறு ரூபாய்ங்கிறீங்க, நாலு மாசம் குட்டி ஆறு அஞ்சு ரூபாயா?
இது அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா. ஆ
காலையில ஒரே குழப்பத்திலேயே இருப்பீங்களா இருக்குது.
ஆமா,
சரி ஓகே.
இது என்ன எடுக்கிறீங்க?
மைக்கு அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு நாட்டு சந்தைக்கு கிளைகள் தான் போக மாட்டிருக்கு செம்பரிகளுமே. இதா ஜம்முன்னு நிறுத்தி இருக்காங்க.
இது அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அப்படியே பையன் இருக்கிற அப்படி பையன் கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இன்னைக்கு கொஞ்சம் மந்தம் தான் சாமி.
உங்களுக்கு போன் தானே வரவனே போட்டு விட்டுருவாருங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
இல்லைங்க, இன்னைக்கு கொஞ்சம் மந்தமா தான் போகுது.
மந்தமா தான் போகுது.
ஆமா,
எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு ஐம்பது ஒண்டாந்தா, இன்னைக்கு இருபது தான் வித்தா, கேள்வி இல்லை.
ஆ இருபது தான் வித்துருக்கீங்க. சரிண்ணா. இதெல்லாம் கைவசம் இருக்கிறது. இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
ஆமாமா, இதெல்லாம் ஒவ்வொன்று எவ்வளவு ரூபாய் வருது?
ஏழு ஏழு ரூபா கணக்குல வருது. அதுனா பதினாலு ரூபா வருது ஜோடி.
சோறு பதினாலு ரூபா வருது. ஆமா,
அந்த குட்டி எல்லாங்க பாஞ்சு ரூபா வருது.
அது பாஞ்சு ரூபா வருது. ஆமா,
சரி ஓகே. இந்த மாதிரி கிடாய்கள் பிறவைகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்க கட்டிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பது எழுபது நாற்பது பதிமூணு.
ம் பதிமூணு. பேருண்ணா?
ஆண்டவர்.
ஆண்டவர்.
ஆ
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆ இப்போ வந்து அவரு கூட வந்திருக்கீங்களா நீங்க?
ஆமாம்.
இல்லைண்ணா, நான் வாங்குறதுக்கு வந்துருக்கிறேண்ணா.
செம்பரி குட்டிங்களா?
ஆமா, வளர்ப்புடி வாங்குறதுக்கு வந்திருக்கிறேங்க.
ஆ
ஆ
ஆனா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் சொல்றாரு.
ஜாஸ்தியா தான் சொல்றாரு.
ஆமாங்க,
அங்கே அங்கே அங்கே.
பேசுனா கம்மி பண்ணி சொல்ல வரலங்க.
கொஞ்சம் கம்மி பண்றது இருக்கிறாருங்க.
ஆ
ஆனா செட் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு குட்டி வாங்கிட்டு வரலான்னு வந்துருக்கிறேங்க.
சரி சரி.
வளர்த்துறேங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் புளியம்பட்டி, நான் புளியம்பட்டி புளியம் புளியம்பட்டி நல்லூர்ல இருந்து வர்றேங்க.
அங்க இருந்து புளியம்பட்டியில இருந்து வர்றீங்களா? சரி சரி.
ஆமாங்கண்ணா.
ஏற்கனவே நீங்க ஆடு வாங்கிருக்கீங்களா? உங்ககிட்ட ஆடு எப்படி நல்லா க்ரோத் ஆகுதா?
ஆ வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். நல்லா வளருங்கண்ணா, நல்லா வளருதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வ- வளர்த்துறவங்களுக்கு வந்து நல்லா வாங்கலாங்க. நல்லா வளர்ப்பு நல்லா வருதுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்கு.
உங்க பேருங்க?
பேரு டி கே சண்முகண்ணா. ஆமாங்க.
சரி ஓகே.
சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா.